நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சவுதி அரேபியா மண்ணில் மதீனா முனவ்வராவில் நடந்த அதிசய சம்பவம் subhanallah. சவுதி அரேபியாவின் மதீனா மண்ணில் சில நாட்களாக கடுமையான மழை பெய்து கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் மதீனாவில் உள்ள முனவ்வராவின் உட்புறம் மஸ்ஜிதுல் நபவி இருக்கக்கூடிய ஓர் இடத்தில் இருந்து நீர் பீச்சி அடித்து கொண்டு வெளியேறும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டு வருகின்றது. subhanallah. மழை பெய்ததில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்க கூடும் என்றும் பலரும் கூறுகின்றனர். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது? அல்லாஹு அக்பர். ஆம், இதில் ஆச்சரியம்தான் இருக்கின்றது. இந்த ஆச்சரியத்தை அறிந்து கொள்ள கிட்டத்தட்ட 1400 வருடங்கள் பின்னோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு செல்ல வேண்டும். தற்போது இந்த நீர் வரக்கூடிய மஸ்ஜிதுல் நபவின் உட்புறம் ஃபிஹ்ருஹா அல்லது பைரஹா என்று அழைக்கக்கூடிய ஓர் தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தில் ஒரு கிணறும் இருந்தது. அந்த கிணறு இருந்த அதே இடத்தில்தான் தற்போது இந்த நீரும் பீச்சி அடித்து கொண்டு வருகின்றது. subhanallah. 1400 வருடங்கள் கழித்து பாலை நிலத்தில், அதாவது அதே இடத்தில் நீர் பீத்து அடித்து கொண்டு வருவதை எத்தனை ஆச்சரியங்கள். அல்லாஹு அக்பர். இந்த தோட்டத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பி நீர் அருந்தியதாக கூறப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நாட்டமின்றி எந்த ஒரு அணுவும் அசையாது. இந்த சம்பவம் அல்லாஹுவின் அத்தாட்சிகளில் ஒன்றாகும். subhanallah.